வணக்கம் தமிழக மக்களே இது உங்கள் தமிழ் தகவல் ஐயோ என் வங்கியோட செயலி வேலை செய்யாதா இப்பவே விவரங்களை சரிபார்க்கல கணக்க மூடிடுவாங்களா இப்படி ஒரு குறுஞ்செய்திய பாத்துட்டு பதறி போயிருக்கீங்களா அவசரப்பட்டு செய்யற ஒரு சின்ன கிளிக்கு உங்க கணக்குல இருக்கிற மொத்த பணத்தையும் காலி பண்ணிடும் பாரத ஸ்டேட் வங்கி வாடிக்கையாளர்களை ஏமாத்த திருடனுங்க இப்போ புது போர்வையில வர்றாங்க அது என்னன்னு இப்போ விழாவாரியா பார்ப்போம் பரவர அந்த பொய்யான செய்தி என்ன இப்ப கொஞ்ச நாளா நிறைய பேரோட அலைபேசிக்கு ஒரு செய்தி வருது அதுல நீங்க உங்க அடையாள அட்டை ஆதார் மூலமா விவரங்களை சரிபார்க்கல கே வை சி அதனால உங்க வங்கியோட யோனோ செயலி முடக்கப்பட போகுது உடனே கீழே இருக்கிற இணைப்பை சொடுக்கி உங்க விவரங்களை புதுப்பீங்க அப்படின்னு இருக்கும் இத நம்பி நிறைய பேர் பயப்படுறாங்க உண்மை என்ன தெரியுமா மத்திய அரசாங்கத்தோட உண்மை சரிபார்ப்பு பிரிவு பிஐபி செக் இப்போ ஒரு முக்கியமான விளக்கத்தை இந்த மாதிரி வர செய்திகள் எல்லாமே சுத்த போய் பாரத ஸ்டேட் வங்கி இந்த மாதிரி எந்த ஒரு இணைப்பையும் வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பவே மாட்டாங்க அது மட்டும் இல்லாம விவரங்கள் உங்களை சரிபார்க்கலைன்னா உடனே செயலிய முடக்கிடவும் மாட்டாங்க திருடனுங்க உங்களை எப்படி ஏமாத்துறாங்க அந்த செய்தியில இருக்கிற இணைப்பை நீங்க சொடுக்குனா அது ஏதாச்சும் ஒரு மென்பொருளை பதிவிறக்கம் டவுன்லோட் செய்ய சொல்லும் அதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்க அலைபேசியில இருக்கிற ரகசிய தகவல்கள் வங்கியோட ரகசிய எண் அடையாள அட்டை விவரம் எல்லாத்தையும் அந்த திருடனுங்க ஆட்டையை போட்டுடுவாங்க அப்புறம் உங்களுக்கே தெரியாம உங்க கணக்குல இருக்கிற பணத்தை திருடிடுவாங்க நீங்க செய்ய வேண்டியது என்ன எந்த இணைப்பையும் சொடுக்காதீங்க உங்களுக்கு தெரியாத ஆட்கள் கிட்ட இருந்து வர்ற குறுஞ்செய்திகளை நம்பாதீங்க அதிகார பூர்வ செயலிகளை மட்டும் பயன்படுத்துங்க ஏதாச்சும் செயலி வேணும்னா அதோட அதிகாரப்பூர்வ அங்காடியில போய் மட்டும் பதிவிறக்கம் செய்யுங்க வங்கிக்கு நேரடியா போங்க உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் வங்கி கிளைக்கு போய் விசாரிங்க இல்லனா அவங்களோட அதிகாரப்பூர்வ வாடிக்கையாளர் சேவை எண்ணுக்கு கூப்பிடுங்க ஒருவேளை நீங்க ஏமாந்துட்டீங்கன்னா உடனே ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது அப்படிங்கிற இணைய குற்ற எண்ணுக்கு போன் செஞ்சு புகார் கொடுங்க என்ன மக்களே இப்ப மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கா இது போன்ற மோசடிகளில் இருந்து தப்பிக்கவும் அரசாங்கத்தோட முக்கியமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கவும் நம்ம தமிழ் தகவல் அலைவரிசைக்கு சேனல் மறக்காம சந்தாதாரர் ஆகுங்கள் சப்ஸ்கிரைப் அப்படியே உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த காணொலியை பகிருங்க அவங்க பணமும் பத்திரமா இருக்கட்டும் நன்றி வணக்கம்